Ullatthil Ullapadi நேயர்களுக்கு பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் வந்து காலமானாருங்கிற செய்தி அவர் குடும்பம், அவருடைய நண்பர்கள், உறவுகள், திரைத்துறையினர் எல்லாருக்கும் உச்சபட்சமான வருத்தத்தையும் வேதனையும் கொடுத்துருக்குது. மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகரான அவர் பலரையும் சிரிக்க வச்சார், சந்தோஷப்பட வச்சார். அப்படிப்பட்ட அந்த மனிதர்களை இழந்து அந்த சிரித்தவர்கள்லாம் இன்று அழுகுறாங்க, வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அப்படிப்பட்ட அந்த ரோபோ சங்கருடைய பற்றி இதுவரை யாருமே சொல்லாத, யாருமே தெரியப்படுத்தாத முக்கியமான சில விஷயங்களை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். உங்களுக்கு கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கலாம், அப்படி என்ன யாருமே சொல்லாதுங்கிறப்ப உண்மையிலே சொல்கிறோம். எந்த ஒரு யூடியூப்போ அல்லது பிரபல மெயின் ஸ்ட்ரீட் மீடியாக்களோ சொல்லாத விஷயங்களை சொல்கிறோம். அதில் நிறையா படிப்பினையும் நமக்கு இருக்குது. அதனால் இந்த செய்தியை நீங்கள் முழுசாக கேட்டு நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீ ஷேர் பண்ணால் அவர்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். அப்படிப்பட்ட என்ன அதிசய தகவல்னு நீங்கள் கேட்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ரோபோ சங்கர்னு அன்பாக அழைக்கப்பட்ட அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து சின்ன திரையில் தான் அறிமுகமானார். சின்ன திரையில் அறிமுகமான ரோபோ சங்கர் அவர்கள் வந்து தன்னுடைய திறமையாலையும் சிறப்பான நடிப்பாலையும் அந்த வித்தியாசமான உடல் மொழியாலையும் அவருடைய வாய் அசைவுகளையும் வித்தியாசம் காமிச்சு ரசிகர்களை நிறைய பேரை தன் வசப்படுத்தினார். இப்படி அவர் முன்னேறி வர்ற காலத்தில் தான் சின்ன திரையிலேருந்து அப்படியே வெள்ளித்திரைக்கு போனார். அந்த வெள்ளித்திரையில் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் வெளியான தீபாவளிங்கிற அந்த திரைப்படத்தில் தான் அவர் முத முத அறிமுகமானார். அப்படி அறிமுகமானதை தொடர்ந்து புலி, விஸ்வாசம், மாரி, வேலைக்காரங்கிற நிறைய படங்களில் நடித்தாலும் அந்த வேலைக்கு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற படத்தில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த பாத்திரம் தான் அவருக்கு லட்சோப லட்ச ரசிகர்களை வந்து அதிகமாக்குச்சு. மிகப்பெரிய உச்சபட்ச நடிகராக அவர் வந்து ஒரு நகைச்சுவை நடிகராக வந்தார். ஒரு பிரபல கதாநாயகர்களுக்கு எந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு இவருக்கு ரசிகர்கள் கூட்டமும் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படிப்பட்ட இந்த ரோபோ சங்கர் அவர்கள் வந்து ரொம்ப நல்ல பல செயல்களை உடையவர், எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவர். இப்போ ஒரு சிலர் இருக்காங்கன்னா அவரை நல்லவர்னு நாலு பேர் சொல்லுவாங்க, கெட்டவர்னு நாலு பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரோபோ சங்கர் அவர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே அவர் நல்ல மனுஷப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட எல்லாரும் நல்லாட்டையும் நல்லவராக பழகியிருக்கிறாரு. மற்ற எல்லாருக்கும் அவரால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. யாருக்கும் அவர் உபத்திரவம் செஞ்சதே கிடையாது. தன்னால் முடிஞ்ச உதவியை செய்வார். அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் கூட அவருக்கு வீட்டிலேருந்து உணவு வர்றப்ப அவருக்கு மட்டும் வராது, மேலும் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி உணவு சேர்த்து வரும். தன்னுடைய நண்பர்களையும் மற்றவர்களையும் கூட வந்து ஒரு சாப்பிட சொல்லி உட்கார வச்சு பகிர்ந்து சாப்பிட்டு ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவர்.
இந்த எண்ணம் கொண்டவங்க வந்து எம்ஜிஆர் அவர்களை சொல்லுவாங்க, விஜயகாந்த் அவர்களை சொல்லுவாங்க. விஜயகாந்த் அவர்கள் அப்படித்தான் பெரும்பாலும் வந்து தனித்து சாப்பிட மாட்டாராம், மற்றவங்களெல்லாம் சேர்த்து உட்கார வச்சு சாப்பிட சொல்லி அவரை சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுற நல்ல குணம் விஜயகாந்த்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதே குணம் இவர்கிட்ட இருந்ததுனால தான் இவரை வந்து திரைத்துறையில் ரொம்ப பேர் சின்ன விஜயகாந்த்னு சொல்லி அன்பாக அழைக்கிற அளவுக்கு இவர் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட நல்ல குணமுடைய இந்த ரோபோ சங்கர் வந்து எப்படிங்க நாற்பத்தாறு வயசில் போனார், அவருக்கு என்னங்கிறப்ப அவர் ஆரம்பத்தில் சில பழக்க வழக்கங்களில் வந்து தன்னுடைய உடல்நிலையை பாதிச்சுக்கிட்டாரோங்கிற ஒரு சந்தேகம் வர்ற மாதிரி அவர் ஒரு பிஹைண்ட் ஹூட்ஸுங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியை ஒரு நாற்பது செகண்ட் பார்த்துட்டு நம்ம உள்ளே போவோம், ஒரு அரை நிமிஷம்.
நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. ஏக்கு அதாவது அறுபது ரூபால இருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பாட்டில் வரையும் பார்த்துட்டேன். எல்லாத்துலயுமே தி எக்ஸ்ட்ரீமை வந்து நான் அப்பவே என்ஜாய் பண்ணிட்டேன். அஹ் தொலைக்காட்சிக்கு வந்த ஷார்ட் பீரியட்லே உலகத்திலே இந்த ஃப்ளைட்டு தான் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உட்கார்றதுல இருந்து அது ட்ரெயினா இருக்கட்டும், லெக்ஸுரி காரா இருக்கட்டும், பாட்டிலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தி எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமா பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் வந்து அப்படி போட்டு உடைச்சதுனால அதை பார்க்கும்போது I am very
இப்போ என்ன சொல்கிறாரு, நான் சின்ன திரையில் இருக்கிறப்ப அறுபது ரூபா சரக்குலேருந்து ஒரு பாட்டில் அறுபதாயிரம் ரூபா பாட்டில் வரைக்கும் பார்த்துட்டேன், எக்ஸ்ட்ரீமாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாருல. இதுதான் அவருடைய உடல்நலத்தை பாதிச்சிருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் இந்த செய்தியை நம்ம பகிர்ந்துக்கிறோம். காரணம் வந்து இவருக்கு ரெண்டு வருடமாக மஞ்சக்காமால நோய் ஏற்பட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு சிகிச்சை வாங்கிட்டே இருந்தார். சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில், அது மிகச்சிறந்த மருத்துவமனை, இந்த நோய்களுக்குண்டே சிறப்பாக வைத்தியம் பார்க்கக்கூடிய அந்த ம மருத்துவமனை, இவருக்கும் வைத்தியம் பார்த்துருக்காங்க. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உடம்பு மிக கெ அவராக கெடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் எப்படியோ வைத்தியம் பார்த்து தேறி வரக்கூடிய சூழ்நிலையில் அவராகவே சொல்லியிருக்காரு, நான் இப்போ தேறிட்டேன், நான் இனிமேல் என் உடம்ப நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நண்பர்களும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு புதிய படப்பிடிக்கு போய் ஷூட்டிங்கில் இருக்கிறப்ப தான் திடீர்னு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்திருக்கிறாரு. உடனே எல்லாரும் பரிதவிச்சு போயிட்டு அவரை தூக்கிட்டு அந்த தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. சோதனை செய்து பார்க்குறப்ப லோ ப்ரெஷர், குறைந்த இரத்த அழுத்தம் இருந்திருக்குது. அவருக்கு ஏற்கனவே பல கோளாறுகள் இருக்குது. அதையெல்லாம் சோதனை செய்கிறப்ப ஒரு அவசர சிகிச்சையில் சேர்த்துருக்காங்க. ஐசியூவில் வச்சு மிக கடுமையான முயற்சி எடுத்திருக்காங்க மருத்துவர்கள். இருந்தும் அந்த கொடுக்கப்பட்ட சிகிச்சையெல்லாம் அவர் உடம்புல உள்ள உறுப்பு ஏற்றுக்கல. ஏற்றுக்கிற அளவுக்கு அங்கே உள்ள பலமாக இருந்தால் தானே, அந்த அளவுக்கு அது கெட்டு போயிருந்திருக்குது. அதனுடைய விளைவாக தான் அவருடைய உடலை விட்டு உயிர் பிரிந்திருக்குங்கிறது தான் வேதனையான விஷயம். இப்படி அவர் இறந்தாருங்கிறத கேட்டுட்டு அவருக்கு வந்து திரை பிரபலங்கள் எல்லாருமே அவருடைய சிறப்புகளை சொல்லி வருத்தப்பட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க.
திரைப்பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களும் அவருடைய இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. லட்சோப லட்ச ரசிகர்களும் அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதன்கிட்ட வந்து என்னையா இந்த பழக்கம் இருந்திருக்குங்கிறப்ப நமக்கு தெரியக்கூடிய செய்தி ஒரு உத்தேசமான செய்தியாக இருந்தாலும் அதை நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் அவரை பற்றி குற்றப்படுத்தி பேசுறதுக்காக இல்லை. அந்த நல்ல மனிதன்கிட்ட இருந்த ஒரு சின்ன கெட்ட பழக்கத்தால் எப்படி அவர் உயிர் போயிருச்சோ அதே போல் மற்றவர்களுக்கும் அது மாதிரி பழக்கங்கள் வந்துடக்கூடாது, அதனால் அவர்கள் உடல் உறுப்புகள் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த செய்தியை பகிர்ந்துக்கிறோம். ஒருவேளை இந்த காரணத்தினால அவர் இறந்திருக்காம வேறு காரணமாக கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் அதிகப்படியான ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த செய்தியை பகிர்ந்துக்கிறோம். ரோபோ சங்கர் உயிரிழந்ததற்கு முக்கியமான காரணமே வந்து கல்லீரல் பிரச்சனைங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த கல்லீரல் பிரச்சனை எப்படி வருங்கிறதுக்கு முன்னாடி கல்லீரல் பிரச்சனை எத்தனை வகைங்கிறத பார்க்கணும். அதில் நாலு வகைன்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்றாவது வகை வந்து ஃபேட்டி லிவர், ஈரல் கொழுப்பு. ரெண்டாவது வந்து லிவர் ஹெப்படைட்டிஸ், ஈரல் வீக்கம். மூணாவது வந்து லிவர் சிரோசிஸ், ஈரல் சுருக்கம். நாலாவது வந்து லிவர் ஃபெயிலியர், ஈரல் செயலிழத்தல். இப்போ நாலு வகை சொல்லிட்டாங்க. சரி, இது எப்படி வருது அப்படிங்கிறப்ப மதுங்கிறது உடலுக்கு ஒரு துளி கூட தேவையில்லாத ஒரு பொருள். இப்போ நம்ம உடலுக்கு தேவையான பொருள் என்னென்ன? காற்று வேணும். காற்று இருந்தால் தான் சுவாசிக்க முடியும், இருதயம் வேலை செய்யும், மனிதனே வாழ முடியும். காற்று இல்லைன்னா கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்தில் க கதை முடிஞ்சிடும். காற்று இந்த உடம்புக்கு தேவை. நீர் தேவை. நீர் இருந்தால் தான் என்ன ஆகும்? உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கும், உணவுகள் செரிக்க ஆரம்பிக்கும், உடலுக்கு சத்துக்கள் சுரக்கும். நீர் தேவை. உணவு தேவை. உணவு இருந்தால் தான் அதுலேருந்து சத்துக்கள் வந்து உடல் வளர்ச்சிக்கும் உறுப்புகள் வளர்ச்சிக்கும் பயனாக இருக்கும். இதெல்லாம் தேவையான விஷயங்கள். ஒரு சதவீதம் கூட தேவையில்லாதது எதுன்னா மது. அதைத்தான் சொல்கிறாங்க, மது என்பது உடலுக்கு ஒரு துளி கூட தேவையில்லாத பொருள். மது மெல்ல கொல்ற விஷம். மதுவை எடுப்பவரது கல்லீரல் அதிகமாக வேலை செய்யும். இந்த மதுவை குடிக்கிறவங்களுக்கு உள்ள கல்லீரல் வந்து அதிகமாக வேலை செய்யும். அது ஏன் அப்படி வேலை செய்யுதுன்னா, அதுக்கு தேவையில்லாத ஒரு பொருள் உள்ளே வரும். அப்போ அதை வெளியே தள்ளுறதுக்கு அது என்ன பண்ணுமா, கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுமா அதிகமாக. அப்படி அது அதிகமாக ஒர்க் பண்ணுறதுனால நச்சு பொருட்கள் உருவாகி கல்லீரலுடைய செல்களை சேதப்படுத்துறது. அப்போ அது அது மாதிரி துடி ஒரு மனுஷன் இப்போ இருக்கிறான்னு வச்சுங்க, சாதாரணமாக நடக்கிற மனுஷன், படுக்கிற மனுஷன், நிற்கிற மனுஷன் குதிச்சுக்கிட்டே இரு, மாடிக்கு எங்கேயும் குடிச்சிக்கிட்டே இருபத்தி நாலு நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் குதிச்சா என்ன ஆகும்? உடம்புலாம் கெட்டு போயிரும்ல. அது மாதிரி அந்த கல்லீரலுடைய செல்கள்லாம் வந்து சேதமாயிடுதுமா. அதனால கல்லீரலில் வந்து அப்படியே கொழுப்பு படைஞ்சு அது வீங்கிரும். அதனால ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் அது உருவாகி செயலிழக்க செஞ்சிரும்.
இப்படி வர்றதுனால தான் அந்த லிவர் ஃபெயிலியர் ஆகிட்டு அவங்க உயிர் பிரியறதுக்கு காரணமாயிருக்கு. சரிங்க, மது அருந்தாதவங்களுக்கு இந்த மாதிரி கல்லீரல் கோளாறு வர்றாங்களே, லிவர் ஃபெயிலியர், அது என்னன்னு கேட்குறப்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மது அருந்துறவங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா, மது அருந்தாதவங்களில் நூற்றுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது மதுவால் அல்ல, அவர்களுடைய வேறு சில பழக்க வழக்கங்கள். அது என்ன, அதிகப்படியான எடை உள்ளவங்க, அப்நார்மல் வெயிட் இருப்பாங்க, பயங்கரமான வெயிட் இருப்பாங்க, அதை மெயின்டைன் பண்ணி சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து முறையற்ற உணவு முறை, இப்போ கண்ட இடத்துல சாப்பிட்றது, கண்ட நேரம் சாப்பிட்றது, தேவையில்லாத உணவுகளை தேவையில்லாத அளவு சாப்பிட்றது, இது ஒரு காரணம். சிலருக்கு வந்து சர்க்கரை நோய், சுகர் அதிகமாக இருக்கும், அதை கண்ட்ரோலுக்கே கொண்டு வர மாட்டாங்க, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த சுகருங்கிறது வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த தொந்தரவும் ஆகாது. கட்டுப்பாட்டை மீற விட்டு ஒரு அளவை தாண்டிட்டா அதை அப்புறம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆயிருங்கிறது அவங்களுக்கு புரிகிறது இல்லை. அதை உடல் உறுப்புகளை பாதிப்படைய செஞ்சிடும். அடுத்து உயர் ரத்த அழுத்தம், high pressure, high blood pressure, இதெல்லாம் இருந்தாலுமே கல்லீரல் கோளாறு ஏற்படும்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இருக்கிறதுக்கு ஏதாவது என்ன சிம்டம்ஸுங்கிறப்ப ஒரு சில சிம்டம்ஸ் இல்லாமையே கூட திடீர்னு பாதிப்பு வெளியாகுங்கிறாங்க. அதனால சிம்டம்ஸ் என்னென்னா, மஞ்சக்காமால வரும், வயிற்றுல நீர் சுரக்கும், சோர்வு, பலகீனம், மேல் வயிற்றுல வலி, இது போன்ற கோளாறுலாம் சிம்டம்ஸாக இருக்கும். அப்போ மஞ்சக்காமாலே வந்துட்டாலே உடனே நம்ம என்ன பண்ணணும், மருத்துவர்கிட்ட போய் பார்த்து அது என்ன கோளாறு, எதனால் இது வந்துச்சுங்கிறத கண்டுபிடிக்கணும். மிக சாதாரண மஞ்சக்காமாலையாக இருந்தால் அது நூற்றுக்கு அஞ்சு சதவீதம் பாதிப்புள்ள மஞ்சக்காமாலையாக இருந்தால் அதை போய் இந்த நாட்டு மருந்துக்கார்ட்ட போய் சாப்பிட்டோம்னா அவர் கொடுக்குற மருந்துக்கும் இது தானாக போகிறதுக்கும் சரியாக போயிடும். அது என்னமோ காக்கா உட்கார பணம்பழம் விழுகிற மாதிரி உள்ள கதை. வேறு ஏதாவது காரணங்களால் அவருக்கு மஞ்சக்காமாலை வந்தால் அது நாட்டு மருந்துலாம் வேலை செய்யாது. அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி நாட்டு மருந்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்து உடல் உறுப்புகள் பாதிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் எந்த வைத்தியம் பார்த்தாலும் காப்பாற்ற முடியாது. அதனால் இப்போ சொல்லக்கூடிய செய்தியும் என்னவா இருக்குன்னா, மஞ்சக்காமாலைன்னு வந்துட்டாலோ அல்லது இந்த மாதிரி சிம்டம்ஸ் அறிகுறிகள் வந்துட்டாலோ உடனடியாக மருத்துவர்களை பார்த்து அது எதனால் வந்துச்சுங்கிறத கண்டுபிடிச்சி அது மேற்கொண்டு பரவாமல் அல்லது உடல் உறுப்புகளை பாதிக்காத அளவுக்கு உடனடியாக வைத்தியம் பார்க்கணும். அப்போ நம்மள்கிட்ட இருந்த எந்த கெட்ட பழக்கங்களோ அதை கண்டிப்பாக நிறுத்திடணும், அதை தொடவே கூடாது அப்படிங்கிற செய்தியை தான் இப்போ நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஆக ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத ஒரு மதுவை உள்ளே செலுத்தி தேவையாக இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை நமக்கு நாமே அழிச்சிக்கிற அந்த முயற்சி எவ்வளவு மோசமானதுங்கிறத நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொலிக்கே வந்திருக்கிறோம். இதை கேட்கக்கூடிய நீங்கள் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த உள்ளத்தோடு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இந்த நல்ல மனிதர், அன்பா பழகக்கூடியவர், அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடியவர், சின்ன விஜயகாந்த்னு எல்லாரும் அன்பா அழைக்கப்பட்ட ரோபோ சங்கர் போன்றவர்கள் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர் பிரபலமானவரை கண்டு தான் இவருடைய இறப்பு நம்மளுக்கு வந்து வெளியே தெரியிருக்கு. பிரபலியம் இல்லாத எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி இனிமேல் யாரும் போகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த காணொலியை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அப்படி சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்களை இழந்து வாடக்கூடிய அவரது குடும்பத்திற்கும் அவருடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் நம்ம அந்த உள்ளத்தில் உள்ளபடி சேனல் வழியாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி.